ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
மகான்களின் வாழ்க்கை வரலாறு போன பதிவுல காமகோடி வம்சம் வெகுவா குறைஞ்சுண்டே வந்தது. பௌரகுத்ச கோத்திரத்திலையும் கௌண்டின்ய கோத்திரத்திலையும் மட்டும் இரண்டு குடும்பங்கள் எஞ்சி இருந்தது. நம்ம பார்க்க போற அந்த மகான் அந்த வம்சத்துல அவதாரம் பண்ணவர் அப்படின்னு பார்த்தோம். இந்த வம்சத்துல வந்தவர் தான் காமகோடி சாஸ்திரிகள். காமகோடி சாஸ்திரிகள் இளமை பருவத்திலேயே வேதாகம சாஸ்திரம், புராணம், ஸ்மிருதி, தர்க்கம், வியாக்கரணம்னு எல்லா சாஸ்திரங்களும் கற்றவர். தன்னுடைய குடில்ல பல நூற்றுக்கணக்கான சிஷ்யர்களுக்கு வேத சாஸ்திரங்களை கற்றுக் கொடுத்தார். தினமும் அதிகாலையிலேயே எழுந்து நித்திய கர்மானுஷ்டானங்களை முறைப்படி பண்ணி சகஸ்ர காயத்ரி பண்ணிட்டு இருந்தார் காமகோடி சாஸ்திரிகள். இருந்தாலும் ஏனோ அவருக்கு புத்திரபாகியம் இல்லை. அதனால தன் சகோதரரோட குழந்தைகளை தன்னோட குழந்தைகளை நினைச்சு வளர்த்து வந்தார். அந்த குழந்தைகள்ல மரகதம் அப்படின்னு ஒரு பெண் குழந்தை. இந்த மரகதம்ன்றவ ரொம்ப அடக்கமும் அபாரமான அழகும் நிறைய அறிவுத்திறமையும் கொண்டவளா இருந்தா. மரகதத்தை காமாட்சி தேவியோட அம்சம் அப்படின்னு எல்லாருமே கொண்டாடினா. மரகதம் சின்ன வயசுலேயே காவியம், நாடகம், அலங்காரம் எல்லாமே கத்துண்டா. இந்த நிலையில மரகதத்துக்கு மணப்பருவம் வந்தது. நல்ல குணமும் நிறைந்த அழகும் சிறந்த கல்வி அறிவும் இருக்கிற வரதராஜன் அப்படின்ற ஒரு வரனை மரகதத்துக்கு மணமுடிச்சு வச்சார் காமகோடி சாஸ்திரிகள். வரதராஜனும் மரகதமும் ராமனும் சீதையும் போல ஆதர்ஷ தம்பதிகளா வாழ்ந்து வந்தா. மனம் ஒருமித்து தெய்வீக பணியில இருந்துட்டு இருந்த இவாளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தது. காமகோடி சாஸ்திரிகள் ரொம்ப மனசு வருத்தப்பட்டார். தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, மரகதத்தை நன்னா வளர்த்து கொண்டு வந்தோம், அவளுக்கும் இப்படி ஒரு கஷ்டமா அப்படின்னு வருத்தப்பட்டு காமாட்சி கிட்ட மனமுருகி வேண்டிண்டார். காமாட்சி தேவி ஒரு நாள் காமகோடி சாஸ்திரிகளோட கனவுல தோன்றினா. கனவுல தோன்றின காமாட்சி தேவி, நவநீதம் கொடு, ஞானக்கலை உதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டா. அதுக்கப்புறம் காமகோடி சாஸ்திரிகள் பசும் வெண்ணெயில தேவி மந்திரத்தை ஜபிச்சு தம்பதிகளுக்கு கொடுத்து சாப்பிட சொன்னார். தேவியின் அருளால மரகதம் கர்ப்பவதியானா. கர்ப்பவதியான பெண்ணுக்கு வழக்கமா பண்ற எல்லாமே புஷ்பதாரணம், பும்சவனம், சீமந்தம் இந்த மாதிரி எல்லா சுபகாரியங்களும் மரகதத்துக்கும் நடந்தது.
சுவாமியோட அவதார காலமும் வந்தது. எல்லாருமே புத்திரோத்சவத்தை ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தா. மரகதத்துக்கு குழந்தை பிறக்க போறது அப்படின்றது அந்த ஊர்ல ஒரு திருவிழா மாதிரி, ஒரு பண்டிகை மாதிரி கோலாகலமா இருந்தது. இப்படி இருக்க உத்தராயண காலமும் பிறந்தது. எல்லாருக்கும் ஆர்வம் அதிகமாயிடுத்து. மரகதத்துக்கு பிரசவ வலி எடுக்க போறது, குழந்தை பிறக்க போறதுன்னு அத்தனை பேரும் ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருக்கிற அந்த க்ஷண நேரத்துல மரகதத்துக்கு குழந்தை பிறந்தெடுத்து. சுக்ல வருஷம் தை மாதம் கிருஷ்ண சஷ்டி சனிவாரம் ஹஸ்த நட்சத்திரம் கூடிய சுபதினத்துல பிரம்ம முகூர்த்த வேளையில தங்கப்பதுமை மாதிரி ஒரு மகனை பெற்றெடுத்தாள் மரகதம். ஒரு ஆண் குழந்தை மரகதத்துக்கு பிறந்தது. தவமிருந்து பெத்த குழந்தை இல்லையா? இந்த குழந்தைக்கு உரிய காலத்துல ஜாதகர்ம நாமகரணம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி குழந்தைக்கு என்ன பெயர் சூட்டுறது அப்படின்றது ஒரு விவாதமாவே இருந்தது. சனிக்கிழமை ஸ்ரீனிவாசனுக்கு உகந்த ஒரு நாள். அதனால அந்த குழந்தைக்கு சேஷாத்ரி அப்படின்னு பெயர் சூட்டினார் காமகோடி சாஸ்திரிகள். குழந்தை சேஷாத்ரிய மரகதமும் வரதராஜனும் ரொம்ப செல்லம் கொடுத்து ரொம்ப ஆசையா வளர்த்துண்டு வந்தா. சேஷாத்ரி குழந்தை பருவத்திலேயே ரொம்ப விசித்திரமான குணம் இருக்கிறவரா இருந்தார். மற்ற குழந்தைகளை போல எங்கேயும் ஓடி ஆடி விளையாடுறதெல்லாம் கிடையாது. குழந்தைகள் அப்படின்னாலே ஒரு இடத்துல உட்கார மாட்டா, இங்கேயும் அங்கேயும் ஓடிண்டே இருப்பா, ஏதாவது ஒரு விஷமோ ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்பா. ஆனால் சேஷாத்ரி கிட்ட அந்த குணம் எதுவுமே இல்லை. குழந்தைங்களுக்கே ரொம்ப உரித்தான ஒரு குணம் பிடிவாதம், அழுகை. அந்த குணம் கூட சேஷாத்ரி கிட்ட இல்லை. சேஷாத்ரி அழுததே கிடையாதான், எதுக்காகவும் பிடிவாதமும் பிடிச்சது கிடையாதான். எந்த நேரமும் சாந்த ஸ்வரூபியாவே இருப்பாராம். இப்படி இருக்கிற குழந்தை சேஷாத்ரி கிட்ட இன்னும் ஒரு அதிசய குணமும் இருந்தது. அது என்ன தெரியுமோ? தொடர்ந்து தெரிந்து கொள்வோம். இணைந்திருங்கள். வாழ்க்கை பயணம் தொடரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.